அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும். பாடல் 25. நினைத்த காரியம் நிறைவேற. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கு அன்னே உலகுக்கு abirami என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கு அன்னே உலகுக்கு abirami என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. பாடலின் பொருள்: முதன்மை பெற்றவர்களான மும்மூர்த்திகளுக்கு அன்னையான abirami தாயே, உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் பிறவி பிணியினின்றும் நீங்க எழுந்தருளி பிணி தீர்க்கும் அருமருந்தே, உன்னை போற்றும் அடியார்களின் பின் சென்று அவரை வழிபட்டு பிறவி பிணியை அறுத்தெறியும் நோக்குடன் முற்பிறவியில் தவங்களை செய்து வைத்தேன். இனி என்றும் உன்னை மறவாமல் நிலையாய் நின்று துதி செய்வேன். இந்த நிலையில் உள்ள எனக்குள்ள குறைதான் ஏதோ? எதுவும் இல்லை.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.